தன்னை சமாதானம் செய்யும் நோக்கில் யாரும் சந்திக்க வர வேண்டாம் என PMK நிறுவனரும் தலைவருமான ராமதாஸ் கூறியிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் குணாநிதி இணைந்திருக்கிறார். குணாநிதி, அவர் என்ன தெரிவித்திருக்கிறார், விரிவாக சொல்லலாம்.
வணக்கம் லாவண்யா. அதாவது கடந்த 10ஆம் தேதி திண்டிவனம் அடுத்த தைலாபுரம் தோட்டத்துல அவருடைய இல்லத்துல செய்தியாளர் சந்திப்பில் வந்து நடைபெற்றது. அப்போது இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது கட்சியினுடைய தலைவர் பொறுப்பை தானே எடுத்துக்கொள்வதாக PMK நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அறிவித்திருந்தாங்க. அதே போல கட்சியினுடைய தலைவராக செயல்பட்டு வந்த அன்புமணி செயல் தலைவராகவும் அறிவிச்சு அந்த செய்தியாளர் சந்திப்புல ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருந்தது. ஒரு பெரும் பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருந்தது. அதனைத் தொடர்ந்து கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் தொடர்ந்து அவரை சமாதானம் செய்யும் நோக்கில தொடர்ந்து சந்தித்து வந்து பேசி வந்திருந்தாங்க. இந்த நிலையில தான் பாத்தீங்கன்னாக்கா நேற்று வழக்கறிஞர் பாலு உள்ளிட்ட கட்சியினுடைய மிக முக்கிய நிர்வாகிகள் நேற்று மாலை அவரை சந்திக்க சென்று 4 மணி நேரம் காத்திருந்து சந்திக்க முடியாமல் திரும்பி இருந்தாங்க. இந்த நிலையில தான் பாத்தீங்கன்னாக்கா தன்னை சமாதானம் செய்யும் நோக்கில் யாரும் கட்சியினர் சந்திக்க வர வேண்டாம் என்றும் நான் எடுத்த முடிவில் உறுதியாக இருப்பதாகவும் அதுவே சரியானது என்றும் மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்திருப்பதாக தற்போது தகவல் என்பது கிடைத்துள்ளது. இப்போது இதன் காரணமாக முக்கிய நிர்வாகிகள் வந்து சந்திப்பு என்பது இதன் பிறகு தைலாபுரம் தோட்டத்துக்கு வருவது குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி குணாநிதி.